SK audio நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சக்தியோட போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சேனல். இது ஒரு சேனலுக்காக பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கம்மியான இடம் இருக்குதுன்னா அதுக்காக இடத்துல ஒரு சேனல் வேணும்னா பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீரியோ போர்ட். இது வந்து ரெண்டு சேனல் எடுத்துக்கலாம். லெஃப்ட் ரைட் சரௌண்ட் ரெண்டு சேனல் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சக்தி பற்றி கேட்டிருந்தாங்க, போர்டு கிடைக்குமான்னு, அதுக்கான வீடியோ தான் இது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க. இதனுடைய ரேட்டு சிங்கிள் சேனல் வந்து 300 ரூவா ரேஞ்ச் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 600 ரூவா அந்த ரேஞ்சுக்கு பக்கமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 5 சேனல் போர்டு 1380 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஒவ்வொரு கடையிலையும் விலை சேஞ்ச் ஆகும். இது வேணுங்கிறீங்க ஈரோடு, சேலம், கோபிச்செட்டிப்பாளையம் 3 பக்கமும் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். இது நண்பர்கள் கேட்டதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.